ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டே நம்ம cryptocurrency மார்க்கெட்டுக்கு. Not only cryptocurrency market, all over world இன்னைக்கு எல்லா ஃபைனான்சியல் மார்க்கெட்ஸும் இன்னைக்கு நைட்டு ஒரு டிசிஷன் வரப்போகுது. அது என்னன்னு உங்களுக்கு எல்லாம் கிளியராக சொல்கிறேன் பாருங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நம்ம cryptocurrency மார்க்கெட்டுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. இங்கேருந்து பாசிட்டிவாக மூவ் ஆகணும், மேலே போகணும் மார்க்கெட்டு. அது என்னன்னா, America Central Federal Reserve Bank F O M C அவங்க இன்னைக்கு நைட்டு அவர் ஜெர்மி போவல் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்ல போறாரு. நம்ம டைம் பிரகாரம் ராத்திரி பதினொன்றரை மணிக்கு அது அனௌன்ஸ்மெண்ட் வரும். அது என்னன்னா, ரேட் கட், இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் குறைக்கிறத பற்றி அவர் சொல்லுவார். அதுக்காக எல்லாமே all over world financial markets எல்லாம் ஈகராக வெயிட்டிங்கு. அது அவர் twenty five B P S points cut பண்ண போறாரா இல்லை ஃபிஃப்டி பிபிஎஸ் பாயிண்ட்ஸ் கட் பண்ண போறாரா என்னன்றது எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. இந்த ஃபெடரல் ரிசர்வ் பேங்க் இன்ட்ரெஸ்ட் ஏற்றுறதால கிட்டத்தட்ட நம்ம டூ இயர்ஸ் சஃபர் ஆனோம், மார்க்கெட் சஃபர் ஆச்சு. இங்கிருந்து இன்னுமே பாசிட்டிவாக இருக்கும். ஒரு வாட்டி அவர் குறைக்க ஆரம்பிச்சாருன்னா இன்னும் கண்டினியூஸாக குறைப்பாரு. கண்டிப்பாக நல்ல பாசிட்டிவ் நியூஸாக இருக்கும். இன்னைக்கு நைட்டு லெவன் தேர்ட்டிக்கு நமக்கு பாசிட்டிவ் நியூஸ் வந்துடுச்சுன்னா நல்லா ஏறும் market. Already bitcoin sixty thousand sixty one thousand dollars கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்னும் மேலே போகும். இந்த பாசிட்டிவ் நியூஸ் வந்தது இந்த நைட் கண்டிப்பாக ஒரு டிசிஷன் சொல்லுவார். அது வந்து twenty five B P S points cut பண்ணுறாரா இல்லை ஃபிஃப்டி பிபிஎஸ் பாயிண்ட்ஸ் கட் பண்ணுறாரான்னு என்ன டிசிஷன் சொல்ல போறாருன்றது ராத்திரி பதினொன்றரை மணிக்கு தெரியும். தெரிஞ்சால் நான் இம்மீடியட்டாக ஷார்ட்ஸ் வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். முடிஞ்சால் ஷார்ட்ஸ் வைக்கிறேன். உங்களுக்கும் காலையில் பார்த்துக்கலாம். நீங்கள் காலையில் ஷார்ட்ஸில் சொல்கிறேன் நான் என்னன்னு. உங்களுக்கே தெரியும். மார்க்கெட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கண்டிப்பாக ஏறும், மேலே போகும், எல்லா காயின்ஸும் மேலே போகும், பாசிட்டிவாக இருக்கும் மார்க்கெட்டு. இப்போ நம்ம bitcoin உக்கு வந்தாக்கா தற்சமயம் சிக்ஸ்டி தௌசண்ட் டாலர்ஸ் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கிருந்து சிக்ஸ்டி ஒன் தௌசண்ட் டாலர்ஸ் நேற்று ஆல்ரெடி டச் பண்ணிருக்கு. Next resistance sixty four thousand dollars ஒரு resistance, sixty eight thousand dollars second resistance. இந்த ரெண்டு ரெசிஸ்டன்ஸும் வர ரெண்டு மூணு நாளில் கிராஸ் பண்ணணும், டச் பண்ணணும். இந்த மந்த் எண்டுக்கு வந்தாக்கா செவன்டி தௌசண்ட் டாலர்ஸுக்கு வரும் bitcoin. Bitcoin seventy thousand டாலர்ஸுக்கு வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆல்ட்டு காயின்ஸு, மெமி காயின்ஸ் எல்லாமே ஏறும். பார்த்துக்கங்க. ஏதாவது பை பண்ணிக்கிறதா இருந்தால் இப்போ நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, பை பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு ராத்திரி பதினொன்றரை மணி நம்ம டைம் பிரகாரம் அவர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறது. அதனால் கொஞ்சம் வாலட்டைலாக இருக்கும், பாருங்க. உங்களுக்கும் பார்த்து பிடிச்சிருந்தா காயின்ஸ் வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம shibainu காயினுக்கு வந்தாக்கா, shibainu காயின்ல ஒரு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் இருக்கு, அது படிச்சு காட்டுற பாருங்க. இப்போ அது இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னன்னா, இந்த கிளிப்பிங் கூட உங்களுக்கு வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. The devs cannot change the S H I B supply because Ryoshi burned the keys, meaning no one has control over it. To reduce the supply, S H I B needs to be bought and burned, and that takes money. இவர் என்ன இது என்ன சொல்றாங்கன்னா, shibainu coin வந்து பேர்ன் பண்றதுக்கு கீஸ் வந்து அவர் ரிசோ ரிசோஷி குஸ்மான்றவர்கிட்ட அவர் என்ன பண்ணாரு, கீஸ கீஸ்னா பாஸ்வேர்டு அதெல்லாம் இருக்குல்ல, அது வந்து பேர்ன் பண்ணிட்டாரு. அதால வேற யாராலையும் ரெடியூஸ் பண்ண முடியாது, காயின்ஸ் பேர்ன் பண்ண முடியாது, ரெடியூஸும் பண்ண முடியாது, யாருக்கும் கண்ட்ரோல் இருக்காது. அதனால யாராவது பேர்ன் பண்ணணும்னு நினைச்சா கூட வாங்கி தான் கம்பெனி கூட காயின்ஸை பை பண்ணி பேர்ன் பண்ணணும். இதால எப்படி இருக்கும் மார்க்கெட்டுன்றது இது ஒரு எக்ஸ்ல வந்தது நியூஸ். இது எக்ஸ்ல ட்விட்டர் எக்ஸ்ல வந்த நியூஸு இது. அவங்க லூசின்றவங்க, அவங்க டெவலப்பிங் ஆஃபீஸரு லூசின்றவங்க வச்சிருக்கிற நியூஸ். இதால ஷிபா வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்றது, இன்னைக்கு நைட்டு நமக்கு பாசிட்டிவ் நியூஸ் வந்துடுச்சுன்னா கண்டிப்பா பாசிட்டிவ் நியூஸ் வரும். வந்ததுன்னா ஆயிரத்தி நம்ம காயின் டிசிஎக்ஸ்ல ஆயிரத்தி நூத்தி எண்பது கிட்ட ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. கண்டிப்பா இந்த நியூஸோட ஆயிரத்தி முந்நூறு வரைக்கும் போகணும், நானூறு வரைக்கும் போகும் ரெண்டு மூணு நாள்ல. ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி ஐநூறு. இந்த மாச கடைசிக்கு வந்தாக்கா ஆயிரத்தி ஐநூறு கிராஸ் பண்ணி மேலே போகணும். கண்டிப்பா போகும், வெயிட் பண்ணுங்க. யாராவது வாங்குறவங்க இருந்தால் வாங்கிக்கோங்க, பை பண்ணிக்கோங்க. அக்யூமுலேட் பண்ணிக்கிறவங்க அக்யூமுலேட் பண்ணிக்கோங்க, ஹோல்ட் பண்றவங்க ஹோல்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நல்ல லாபம் கிடைக்கும், நல்ல பாசிட்டிவா இருக்கும் மார்க்கெட். ஏன்னா ஒன்ஸ் ரேட் கட் பண்ண இன்ட்ரெஸ்ட் ரேட் ரெடியூஸ் பண்றது ஆரம்பிச்சார்னா இனிமே ஏத்துறது இருக்காது, குறைக்கிறது தான். ரெண்டு வருஷம் நம்ம இதால் அவஸ்தைப்பட்டோம். இப்போ பாசிட்டிவாக ட்ரேட் ஆகும் மார்க்கெட்டு, நல்லா மேலே போகும். bitcoin செவன்டி தௌசண்ட் டாலர்ஸுக்கு வந்துடுச்சுன்னா இந்த மாதம் கடைசியிலோ அடுத்த மாதம் ஃபர்ஸ்ட் வீக்லேயோ வந்துடுச்சுன்னா உண்மை அங்கேருந்து பாசிட்டிவாக ட்ரேட் ஆகும், நல்லா மேலே போகும் மார்க்கெட்டு. இதெல்லாம் பார்த்துக்கோங்க. shibainu காயின் பை பண்ணுறதா இருந்தால் பை பண்ணிக்கோங்க. இப்போ இருக்கிற ரேட்டோட கண்டிப்பாக ட்ரேடர்ஸும் பை பண்ணிக்கலாம், லாங் டர்முக்கும் பை பண்ணிக்கலாம். பார்த்துக்கோங்க. ட்ரேடிங் பண்ணிக்கிட்டா கூட உங்களுக்கு நல்ல காசு கிடைக்குது ஷிபால, பார்த்துக்கோங்க. ஏன் எதுக்கு நான் ஷிபா ஷிபான்னு சொல்லிட்டு இருக்கேன்னா, ஷிபால வால்யூம் அதிகம், வால்யூம் அதிகமாக இருக்கிறதால நம்ம வாங்கவோ விற்கவோ இம்மீடியட்டா முடிஞ்சிடும் ஜோலி. அதால நான் ஷிபாவை சொல்லிட்டு இருக்கேன். இது ஒன்று பார்த்துக்கோங்க. அப்புறம் யாருக்காவது எக்ஸ்சேஞ்சில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கணும்னா காயின் டிசிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் நல்லா இருக்கு. அதோட லிங்க் நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன். இல்லைன்னா என் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். எண்டில் இந்த வீடியோ எண்டில் என் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். நீங்கள் என் கூட சேட் பண்ணீங்கன்னா நான் லிங்க் அனுப்புகிறேன். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நல்லா டெபாசிட் வித்ட்ரால் எல்லாம் நல்லா இருக்கு, ட்ரேடிங் கூட நல்லா இருக்கு, பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு பார்த்துக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ சில இம்பார்ட்டன்ட் காயின்ஸ் சொல்றேன், பார்த்துக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்துக்க வேண்டிய காயின் பிக் டைம். பிக் டைம்னு ஒரு காயின் இருக்கு, அது ஒன்று நல்லா இருக்கு. அதுக்கு அது பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபாயில இருக்கு, கண்டிப்பா வாங்கலாம், அது நல்லா ஏறும். அப்புறம் எஃப்எக்ஸ்ஒய் எஃப்எக்ஸ்ஒய் மூணு ரூபாய் இருபத்தஞ்சு பைசால இருக்கு, கண்டிப்பா ஏறும், அதுவும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபேந்தம் காயின், ஃபேந்தம் காயின் பார்த்துக்கோங்க. ஃபேந்தம் காயின் லோல இருக்கு, அது பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பெரியவங்க யாராவது ஏறி பெருசா இன்வெஸ்ட் பண்ண நினைச்சா etherium வந்து ரெண்டாயிரத்தி etherium வந்து ரெண்டு லட்சம் ரூபாயில இருக்கு, ரெண்டு லட்சம் ரூபாயில இருக்கு. கண்டிப்பா இங்க இருந்து ஏறும், ஏறும், நல்லா ஏறும், பார்த்துக்கோங்க. அருமையா இருக்கும், நல்ல காயின் etherium, சாதாரணப்பட்ட லேஸ்பட்ட காயின் இல்லை, கண்டிப்பா ஏறும். அப்படியே solana ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் doge காயின், doge காயின் ஒன்பது ரூபாய் கீழே இருக்கு, கண்டிப்பா அது வாங்கலாம். அதுக்கப்புறம் எக்ஸ்ஆர்பி, எக்ஸ்ஆர்பி கூட நல்ல ப்ரைஸ்ல இருக்கு, அது கூட நல்ல நியூஸஸ் இருக்கு, அதுல கூட அதுவும் பாசிட்டிவா ஏறும், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் டாப்ட், டாட் காயின் டாட் காயின் கூட பார்த்துக்கோங்க. பால்கா டாட்டு பால்கா டாட் கூட லோவில் இருக்குது, கண்டிப்பாக ஏறும், பார்த்துக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்களும் ரீசர்ச் பண்ணி பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. நல்ல நமக்கு இங்கிருந்து மார்க்கெட் மாத்திரம் நல்ல பிரைட்டாக ஃபியூச்சர் இருக்குது, நல்லா ஏறும் மார்க்கெட்டு, பார்த்துக்கோங்க. கொஞ்சம் பொறுமையாக இத்தனை நாள் வெயிட் பண்ணோம். இங்கிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிகினிங்கில் நமக்கு நல்லா பாசிட்டிவாக ஏறும் மார்க்கெட்டு, பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்க, நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.